நமக்கு கதை கூற வந்திருக்கிறார் செந்தமிழ் தேனி, கவிஞர், எழுத்தாளர், பன்முக திறமையாளர் தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் உத்திரமேரூர். பாருங்கள் ஐயா, உங்கள் கதையை தாருங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுதும் செயலராம் பாவேந்தரை வணங்கியும் நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். நமது சங்கத்தமிழ் இலக்கிய ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட தமிழன் ஐயா உள்ளிட்ட குழும குடும்பத்தாருக்கும் இன்றைய நிகழ்ச்சியின் பங்களிப்பாளர்களுக்கும் உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் என் வணக்கம். கதை கூறு கதை கூறு திருக்குறளை கதை கூறு தொடர் நிகழ்ச்சியில் பங்கேற்க வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு வணக்கத்துடன் நன்றி கூறி தொடங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். கதை கூறுகிறேன். கதை என்பதை விட நடந்த நிகழ்வை கூறுகிறேன். அசைவ சூப், குறிப்பா மட்டன் சூப் சாப்பிட்டா உங்கள் மனைவி நலம் பெறுவார்கள் என்றார் மருத்துவர். பிற உயிரை கொன்று அதனுடைய சூப் சாப்பிட்டு வாழ்வது சரியானதல்ல, இதை நான் ஏற்க மாட்டேன் என்றார் அவர். அப்படி என்றால் உங்கள் மனைவிக்கு என்னால் மருத்துவம் பார்க்க முடியாது. மட்டன் சூப் என்று எண்ணாதீர்கள், மருந்தாக கருதி கொள்ளுங்கள். இதை சாப்பிடாவிட்டால் உங்கள் மனைவி இறந்து அதற்கு மேல் சொல்ல முடியாமல் தவித்த மருத்துவரிடம், இதில் எனக்கு உடன்பாடு இல்லை, இருந்தாலும் என் மனைவி உயிர் வாழ சரி அவளிடம் சொல்கிறேன், அது அவளுடைய விருப்பம் என்றார் அவர். மருத்துவரோடு வந்த அவர் தன் மனைவியிடம் உடல் நலம் பெற மட்டன் சூப் என்று ஆரம்பித்த போதே அவரின் மனைவி குறுக்கிட்டு, பிற உயிரை கொன்று அதனை வேக வைத்து அதன் சாரத்தை சாப்பிட்டு நான் உயிர் வாழ வேண்டுமா? இறந்தாலும் பரவாயில்லை என்று தான் கொண்ட கொள்கையில் இவரைப் போல இவரின் மனைவியும் உறுதியாக இருந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டு நின்றிருந்த மருத்துவரிடம் சொல்லிவிட்டு அவர்கள் புறப்பட்டனர். சில நாட்கள் கழித்து அந்த இருவரும் எதிர்பாராமல் அந்த மருத்துவரை சந்தித்தனர்.
பிற உயிரை கொல்லவில்லை, யமன் என்னை ஒன்றும் செய்யவில்லை, நானும் உயிர் வாழ்கிறேன் என்றார் அவரின் மனைவி. மருத்துவர் மலைத்தார். அவர் புன்னகைத்தார். கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிர் உண்ணும் கூற்று. கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிர் உண்ணும் கூற்று. கொல்லாமையை கடைபிடித்து நடப்பவன் வாழ்நாள் மேல் கூற்று செல்லாது என்பர். அதாவது கூற்று செல்லாது என்று இல்லை என்று அர்த்தமல்ல, அங்கு தயங்கி காலம் நீட்டிக்கும் என பரிமேலழகர் உரைப்பதும் சரிதானே? சரிதான். அவர்கள் யாருங்க, அதை சொல்லுங்க. அவர்கள் திருமதி கஸ்தூரிபாய் காந்தி, தேசப்பிதா மகாத்மா காந்தி. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
வாழ்த்துக்கள் ஐயா. மிக சிறப்பான கதையை கூறினீர்கள் ஐயா. கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிர் உண்ணும் கூற்று என்ற குறளுக்கு ஏற்ற மிக அருமையான கதையை காந்தியடிகள் மற்றும் அவரது மனைவி வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை எடுத்து கூறி மிக சிறப்பான கதையை கூறினீர்கள் ஐயா. தொடர்ந்து இணைந்திருங்கள். வாழ்த்துக்கள் ஐயா.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி அம்மா.
நன்றிகள் ஐயா.